Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா free courses பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த free courses பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்புடன் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் மூலமாக தரக்கூடிய free courses தான் இந்த கோர்ஸ். இது என்ன கோர்ஸு, இது என்ன டிஸ்ட்ரிக்டில் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய free courses பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம். ஆல்ரெடி நிறைய free courses நான் போட்டிருக்கேன். இப்போ கேப் விட்டு இப்போ இன்றைக்கி நான் போடுறேன். இந்த free courses பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜாப் அஷூரன்ஸோட சொல்லித்தராங்க. இது வந்து tailoring course தான் சொல்லித்தராங்க. வேலை தேடுபவர்களுக்காக ஒரு அரிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இந்த கோர்ஸ் டியூரேஷன் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு நாட்கள் சொல்லித்தராங்க. இது வந்து ஃபுல் டே தான். காலையில் நீங்கள் போனீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த கோர்ஸ் முப்பத்தி ஆறு நாட்கள் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அரசாங்க சான்றிதழும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸில் சேர்றதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தைந்து வயதிற்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். இதில் பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண் பெண் அனைவருமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்தாவதாவது நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸில் சேர்ந்துக்கலாம். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஜாபில் சேரணும்னு இஷ்டம் இருந்துச்சுன்னா ஜாப்லேயும் சேர்ந்துக்கலாம். இல்லை நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு நினச்சாலும் பண்ணிக்கலாம். வேலை சேர விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் ஆதார் மற்றும் கல்வி சான்றிதழ்கள் நேரில் அணுகணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஜாப் வந்துட்டு நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி ஜாபில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு அண்டு கல்வி சான்றிதழோட நீங்கள் அவங்கக்கிட்ட நேரில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா எலிஜிபிலிட்டிஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்துட்டு எந்த டிஸ்ட்ரிக்டில் சொல்லித்தராங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதனுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Indian Institute of Textile Training I I T, opposite to Kumaran Women's College, Mangalam Road, Tiruppur. இதுதான் அட்ரஸ். அடுத்தது காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா, இதுதான் இந்த காண்டாக்ட் நம்பரு. இந்த கோர்ஸில் சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க திருப்பூர் திருப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி enquiry பண்ணிவிட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஃப்ரீ கோர்சஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்படலைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திப்பாங்க. இப்போ இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.